வெற்றி வேற்கையில் ஒருவர் வந்து நம்ம பிச்சை எடுத்தாச்சு படிக்கணும் அப்படின்னு கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரோஹித்குமார். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா திருநெல்வேலியிலேருந்து ராஜபாளையம் போகிற வழியில் இருக்க பெருமாள்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு அருகாமையில் இருக்க ஒரு கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுரா அம்மன் கோயில். அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா தேவியாறு ஓடிட்டுருக்கு. அந்த தேவியாற்றின் கரையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிலை வந்து கண் கண்டெடுத்துட்டு இருக்காங்க கண்டெடுத்திருக்காங்க. இந்த சிலை வந்து ஏற்கனவே நம்ம புனைவர் ராசையா அவர்கள் வந்து இந்த சிலையை பற்றி ஏற்கனவே வந்து புத்தகத்தில் வெளியிட்டிருக்காரு. அதை பார்த்து நம்ம மினிட்ஸ் ட்ராவலர் அன்பு அண்ணன் வந்து இந்த இடத்த வந்து திருப்பி தோண்டி பார்த்துருக்காரு. அப்போ இந்த சிலை வந்து கண்டெடுத்திருக்காங்க. சரி, இந்த சிலை யாரோடது, இந்த எதுக்கு வந்து இவர் இந்த மாதிரி கத்தி கூத்துற மாதிரி வந்து சிலையை வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த காணொலி முழுக்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதிவீர ராம பாண்டியர். இவரோட பாடல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத்தாம் வகுப்புலேயே வந்து விருந்தோம்பல் பற்றி இவர் வந்து பாடல் இயற்றினதை வந்து மனப்பாட பாடலாக வச்சுருக்காங்க. நம்ம பதினாறாம் நூற்றாண்டில் பிற்கால பாண்டியர்களை சார்ந்த பராக்கிரம குலசேகர பாண்டியனுடைய இரண்டு மகன்கள்ங்க. அதில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிவீர ராம பாண்டியன், இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வரதுங்க ராம பாண்டியர். இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த நிலத்தை வந்து ரெண்டாக பிரித்து ஆண்டு வந்திருக்காங்க. நம்ம அதிவீர ராம பாண்டியர் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி பகுதியை வந்து ஆண்டு வந்திருக்காரு. நம்ம வரதுங்க வீரராம பாண்டியர் வந்து பார்த்தீங்கன்னா கரிவலம் வந்த நல்லூர், இந்த வர வழியிலே தான் இந்த ஊர் இருக்குது. அந்த ஊரை வந்து ஆண்டு வந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ரொம்ப இவங்க ரெண்டு பேருமே தமிழ் புலமை வாய்ந்தவங்க தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நைடதம், லிங்க புராணம், வாயு சம்ஹிதை அப்படின்னு நிறையா திருக்கருவை அந்தாதி போன்ற நிறைய பாடல்களை வந்து இயற்றியிருக்காரு. இவருக்கு பிரச்சனை வந்த பாடல் எது பாடல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைடதம்ங்க. நைடதம் வந்து பார்த்தீங்கன்னா வடமொழியில் ஸ்ரீ ஹர்ஷர் வந்து நைசதம் அப்படிங்கிற பேரோட நளன் மகாராஜாவை பற்றி இயற்றியிருக்காரு. அதை வந்து இவர் மொழிபெயர்த்து நம்ம தமிழில் வந்து நைடதம் அப்படின்னு வந்து இயற்றியிருக்காரு நம்ம அதிவீரராம பாண்டியர். இவர் வந்து இந்த பாடல் வந்து நம்ம தமிழில் வந்து ஒரு மிக மிக மிகவும் அழகான பாடல். அது மட்டும் இல்லாமல் இது மிகவும் முக்கியமான பாடல். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாராச்சும் தமிழ் கற்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு போனாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல சொல்லிக் கொடுக்குற பாடலே வந்து பார்த்திங்கன்னா நைடதம். அவ்வளோ சிறப்பு மிக்க பாடல் இந்த நைடதம். இதை வந்து அதிவீரராம பாண்டியர் வந்து முதல்ல வந்து இதை வந்து மொழிபெயர்த்திருக்காரு. நளனோட மகாராஜாவுடைய அந்த வடமொழியிலேருந்து நம்ம தமிழுக்கு வந்து மொழிபெயர்த்திருக்காரு. இந்த மொழிபெயர்த்து எழுதின அந்த பாடலை உடனே இவர் தம்பியான வரதுங்க ரா ராம பாண்டியருக்கு வந்து அனுப்பி வைக்கிறாரு. அவருக்கு வந்து வரதுங்க ராம பாண்டியர் வந்து என்னடா நம்ம அண்ணன் வந்து இறை இறைவன்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்கள பற்றி ஏற்றலாம் ஏற்றாமல் நளன் மகாராஜாவை பற்றி ஏன் ஒரு மனிதனை பற்றி ஏற்றி ஏற்றி இருக்காரு அப்படின்னு வந்து கவலைப்பட்டு திருப்பியும் அந்த பாடலை வந்து இவருக்கு அனுப்பி வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் தான் பூகம்பமே வெடிக்க வெடிக்க ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பி திரும்ப அனுப்புன அந்த பாட அந்த கடிதத்தை பார்த்து இவர் ரொம்ப ஷாக்காகி போயிடுறாரு. என்னடா நம்ம தம்பி வந்து திருப்பி இதை அனுப்பிட்டானே அப்படின்னு தம்பி மேலே மிகுந்த கோபத்துக்கு ஆளானார். அதற்கு பிறகு இவர் வந்து தனது படையோட த தம்பி மேலே போ படையெடுக்கிறாரு, போர் தொடுக்கிறாரு. போர் தொடுத்துட்டு இருக்கும்போது நம்ம இவர் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஏன் திருப்பி அனுப்புனேன் அப்படிங்கிறதுக்கு தெளிவான ஒரு காரணத்தை சொல்கிறாரு. அதுக்கு அதற்கு பிறகு இவர் வந்து இவருடைய குற்றத்தை வந்து உணர்ந்தார். உணர்ந்த உணர்ந்ததுக்கப்புறம் நம்ம தம்பியவே இவ்வளோ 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 தப்பாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் பெரிய பாவம் பண்ணதான் நினச்சி ஒரு ஊரை வந்து அந்த பாவத்தை போக்க ஒரு ஊரை வந்து உருவாக்குறாரு. பனை இது பனையூர் அப்படிங்கிற ஊரை வந்து உருவாக்குறாரு. அந்த ஊரை உருவாக்க உருவாக்கி அங்கே வேதியர்களை வந்து குடி குடியமர்த்துறாரு. பின்பு நம்ம அதிவீரராம பாண்டியர் எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா காசிக்கு போகிறாருங்க. காசிக்கு போ போனதுக்கு பிறகு இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யார் வரதுங்க வரதுங்க ராம பாண்டியர் என்ன இறந்து போயிடுறாரு. இறந்து போனதுக்கப்புறம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரதுங்க ராம பாண்டியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு மனைவிகள்ங்க. ஆனால் என்ன ஒரு சோகம்னா இருபத்தி எட்டு மனைவிக்கும் பிள்ளைகள் இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறந்ததுக்கு இறந்ததற்கு அப்புறம் அவருக்கு வந்து இரத்த பந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லை. அதனால் அவருக்கு வந்து யாருமே வந்து இறுதி காரியம் வந்து பண்ண முடியல. அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பால்வண்ணநாதர் முனிவர் வடிவில் வந்த சிவபெருமான் இவருடைய தம்பிக்கு வந்து இறுதி சடங்கு செஞ்சுருக்காரு. அதற்கு பிறகு நம்ம மன்னரும் வந்து காசிலேருந்து இங்கே வந்தோடனே இவர் தம்பி இறந்த செய்தியை அறிஞ்சு, அது மட்டும் இல்லாமல் இவர் தம்பியோடு சேர்ந்து அவங்க மனைவிகளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிதையிலேயே வந்து உள்ள போய் செத்து போயிடுறாங்க. இதையும் அறிஞ்ச நம்ம அதிவீரராம பாண்டியர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகுந்த வேதனைக்கு ஆளாகிறாரு, ரொம்ப கவலைப்படுறாரு. அதற்கு பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய கவலை தாங்க முடியாமல் இவர் வந்து கடைசியில் இவர் தற்கொலை பண்ணிக்கிறாரு. இவர் கத்தியை வச்சு இவரோட கழுத்தில் இவரே குத்தி அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாரு. அந்த ஒரு கடைசி நிமிட காட்சியை தான் வந்து இங்கே வந்து ஒரு சிலையாக வடிவமைத்திருக்காங்க. இந்த சிலையை வந்து இந்த சிலையில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ இந்த சிலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ நின்றுக்கதே வந்து கொஞ்சம் ஆபத்தான ஒரு நிலை தான். கீழே பார்த்தீங்கன்னா தேவியார் ஓடுது, கீழே முள் முற்கள் போட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. இங்கே தான் இந்த சிலையே இருக்குது. இப்போ தான் வந்து தோண்டி எடுத்திருக்காங்க. இந்த சிலையில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து இவருக்கு மேலே வந்து கிரீடம் இருந்திருக்கு, ஆனால் வந்து உடஞ்சிருக்கு. இவர் கையும் வந்து பார்த்தீங்கன்னா சேதாரமாக இருக்குது. அதற்கு பிறகு இங்கேயும் வந்து சேதாரமாக சேதாரமாக இருக்குது அந்த இடத்துலையும். இவர் முக தோற்றத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக செதுக்கி இருக்காங்கன்னு. சிரித்த வடிவில் இருக்கார். இவர் வந்து மீசையை வச்சுருக்காரு. இங்கேருந்து பாருங்கள், இந்த கத்தி வந்து அவர் கழுத்தில் போகிறத முதற்கொண்டு காட்டியிருக்காங்க. இந்த கழுத்து வந்து இந்த உள்ளே போகிறது மொ முதற்கொண்டு காட்டியிருக்காங்க. போய் இன்னொரு பக்கத்துலேருந்து வெளியில் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா அரசர் எப்பயும் போல் அணிஞ்சிருக்க அந்த நகைகள், எல்லா நகைகள், எல்லா வேலைப்பாடுகள், சிற்ப வேலைப்பாடுகள் மிகவும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு எப்பயும் எல்லா மன்னர்களும் அணிகிற விதமான அந்த ஆடையை வந்து இவருக்கும் வந்து அணிவிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே செருப்பு போட்டிருக்காரு பாருங்க மன்னர். இவர் வந்து பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அந்த காலத்தில் எப்படி செருப்பு போட்டிருக்காங்கங்கிறதை இதுலேருந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் வந்து இந்த தென்காசி பகுதியை வந்து ஆண்டு வந்திருக்காரு. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி நாலு முடி ஆண்டு வந்திருக்காருங்க. எவ்வளோ பெரிய மன்னன் பாருங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய பூசாரியான ஈஸ்வரன் அவர்கள்ட்ட வந்து நம்ம வந்து இந்த க இந்த கல் எப்படி கிடச்சிது, இந்த சிலை எப்படி கிடச்சிதுங்கிறத பற்றி நம்ம கேட்கலாம். ஐயா வணக்கம். இந்த கல் எப்படி உங்களுக்கு தெரிய வந்தது?
இப்போ ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஒரு காலேஜ் லெக்சர் வந்து எனக்கு இந்த ஒரு அந்த ராசியா எழுதிய புக்கை வந்து கொண்டு வந்து இந்த மாதிரி சிலை வந்து இங்கே இருக்கான்னு கேட்டு வந்தாங்க.
ஆ சரிங்க சார்.
கேட்டுட்டு வந்ததில் போன தீபாவளி அன்னைக்கு தான் தீபாவளி அன்னைக்கு தான் வந்தாங்க.
ம் ஆ சரிங்க.
வந்துட்டு அந்த புக்கோடு வந்து இந்த சிலை இருக்கான்னு கேட்டாங்க. எனக்கு இந்த சிலையை பற்றி எனக்கு தெரியாதுங்க.
ம் சரிங்க.
சிலைகள் இங்கே ரெண்டு சிலை இங்கே தான் இருக்குது.
ம்
இந்த ரெண்டு சிலை என்ன சிலைன்னு தெரியலை. அங்கே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அது மன்னனுடைய ஆம்பளை சிலை கிடையாது, அது ஒரு பெண் சிலை.
ம் ஆ சரிங்க சார்.
இங்கிட்டு வந்து என்ன சிலை இருக்குதுன்னு எனக்கு தெரியாது, வந்து பார்ப்போம் வாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் தான் போய் அந்த சிலையை பார்த்தோம்.
ஆ சரிங்க சார். ம். ஆ சரிங்க.
மண்ணெல்லாம் மேவி இருந்தது.
ஆ சரிங்க சார்.
அதுக்கப்புறம் அந்த ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக தோண்டி தோண்டி எடுத்து அந்த சிலையை கொஞ்சம் துப்புரவு துப்புரவு பண்ணோம்.
ம். ஆ சரிங்க.
துப்புரவு பண்ணி செஞ்சு அந்த சிலையை பார்க்கும்போது அந்த ராசையா எழுதின முனைவர் ராசையா எழுதிய அந்த நூலில் அதே சிலையை வந்து அந்த சிலை வடிப்பு இருந்தது இருந்தது அதுக்கப்புறம் தான் அதோடைய வரலாறு உடைய அந்த புக்கில் போட்டிருந்தது அதிவீர ராமபாண்டியர் மன்னர்னு.
ஆ இருந்தது. சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது.
ஆ சரிங்க சார்.
அதிலேருந்து வணங்கி
ஆ அடுத்து வந்து இங்கே இந்திய தொல்லியல் துறை வராங்களா சார்?
ஆ தொழில்துறை வந்து நேற்று வந்து வந்து பார்த்துட்டு போனாங்க.
ஆ சரிங்க சார்.
வந்து நாளைக்கு அந்த சிலையை திங்கட்கிழமை அந்த சிலையை வந்து மேலே பீடம் மாதிரி கட்டி நிறுவ போவதாக சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆ சரிங்க சார். ஆ ரொம்ப சாமி, இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்.
இந்த கோயிலுடைய வரலாறும் கிட்டத்தட்ட அதே வருஷத்துடைய சேர்ந்ததாக தான் இருக்குங்களாம்.
ஆ சரிங்க சார்.
இப்போ இப்போ உள்ள சிலை சிலைகள் வந்து அவ்வளவு இதாக இருக்காது.
ம்.
நூற்றாண்டு அவ்வளவு சிலைகள் இருக்க க கண்டுபிடிப்பு இல்லை.
ஆ கண்டுபிடிக்கல.
அதே நூற்றாண்டை சேர்ந்த சிலைகள் தான் அங்கே ஒரு சிலை தான் இப்போ இப்போதைக்கு இருக்குது.
ஆ சரிங்க சார்.
அஞ்சு நாள் சிலை.
ஆ சரிங்க சார்.
ஆமாம், ஆக்சுவலாக இது ரெண்டு சிலைகள் வந்து அம்பாளுடைய அவதரிச்சிருக்காங்க.
ஆ சரிங்க சார்.
ரெண்டு ரெண்டு உருவமாக அமைந்திருக்காங்க.
ஆ
ஒன்று அங்காளேஸ்வரியாகவும் ஒன்று அஞ்சுராள் தேவியாகவும்.
ஆ சரிங்க சார்.
ஆமாம், உலகை காக்கும் அங்காளேஸ்வரி, இங்கே காக்கும் பூமியை காக்க வந்த அஞ்சுராள் தேவி.
ஆ சரிங்க சார். ஆ சரிங்க.
இந்த ரெண்டு சிலைகள் தான் அம்பா அம்பாள் இங்கே வடிவமைத்திருக்காங்க.
ஆ சரிங்க சார்.
கிட்டத்தட்ட அந்த நூற்றாண்டை சேர்ந்தவங்க தான் அந்த அந்த மண்ணுடைய நூற்றாண்டை சேர்ந்தவங்க தான் அந்த சிலையை வடிச்சிருப்பாங்கன்னுடைய என்னுடைய கருத்து.
ஆ ஆ சரிங்க சார். கருத்து. சரிங்க சார்.
முன்னாடி வந்து அந்த அமைப்புகள் இருந்தது. அந்த சிலையுடைய அமைப்பும் அந்த அஞ்சுராள் தேவியோட சிலை அமைப்பும் கிட்டத்தட்ட அவருடைய அமைப்பு தான் சிலை அமைப்பு.
ஆ சரிங்க. ஆ ஆ சரிங்க சார். ஆ சரி. இது அதே காலகட்டத்தை சேர்ந்த ஒரு சிலை மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், இது வந்து புதுசு. அம்மா அங்காளேஸ்வரி வந்து புது சிலை.
ஆ சரிங்க சார்.
ஆமாம், அஞ்சுராள் தேவி பழைய சிலை. இந்த பழைய சிலை தான் அந்த நூற்றாண்டை சேர்ந்த சிலையால் இருக்கும்.
ஆ சரிங்க.
இதுதான் பழைய சிலை.
ஆ சரிங்க சார்.
ஆமாம், அந்த மன்னருடைய ஆட்சி காலத்தில் நடந்த இருந்த சிலை.
ஆ ஆ சரிங்க சார்.
அதுக்கப்புறம் சேர்ந்து போய் இருந்தது.
ஆ சரிங்க சார்.
இந்த உடைய சாமி கும்பிட்றவங்க நிறையா பேர் இப்போ முந்நூறு முந்நூற்றம்பது தலைக்கட்டு இருக்காங்க.
ஆ சரிங்க.
அவங்க வந்து இந்த கோயிலை புனரமைச்சாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் முடிக்கப்பட்டு இந்த கோயிலுடைய இருக்குது.
இது இப்போ புனரமைச்சு வச்சுருக்காங்க சார்.
ஆமாம், ஆ புனரமைச்ச சிலை.
ஆ சரிங்க.
ஆமாம், மித்த எல்லாமே பழைய சிலை தான்.
ஆ
பழைய சிலை வந்து இந்த அஞ்சுராள் தேவி தான். இந்த பக்கம் இருக்காங்க, வலது வலது பக்கம் இருக்காங்கல்ல,
ஆ
வலது தானே, இடது பக்கம் இடது பக்கம் இருக்காங்கல்ல, இவங்க தான் அஞ்சுராள் தேவி.
ஆ இடதுபுறம் இருக்காங்க. ஆ ஆ சரிங்க சார்.
இவங்க தான் பழைய சிலை.
ம்.
பூராமே அஞ்சு நாள் அங்காளேஸ்வரி வந்து புது சிலை.
ஆ சரிங்க சார்.
ஆமாம், அந்த சிலை தான் அவங்களுடைய தோற்றம்.
ஆ சரிங்க சார்.
அந்த வருஷத்துலேருந்து தோன்றின சிலை.
ஆ சரிங்க சார். ரொம்ப நன்றி சாமி.
நன்றி நன்றி நன்றி.
நம்ம ஐயா ஈஸ்வரன் அவங்க தான் வந்து நம்ம வந்ததுலேருந்து சிலை எங்கே இருக்குது, அதுக்கப்புறம் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஈஸ்வரன் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. அதற்கு பிறகு நம்ம மினிட்ஸ் ட்ராவலர் அன்பு அண்ணா தான் வந்து நம்மளுக்கு இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு தகவல் கொடுத்துருக்காரு. அவர் வந்து மேலும் காணொலி போல நான் வந்து வாழ்த்துக்கிறேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி வந்து ராஜபாளையத்தை சுற்றி இருக்க இந்த பகுதிகளை மட்டுமே வச்சு வரலாற்று காணொலி எடுக்கிறாங்க அந்த அண்ணன். ரொம்ப அந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
நீங்கள் நேராக இங்கே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பால்வண்ணநாதர் கோயில் இருக்கு. அதே கோயிலுக்கு எதிர்த்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை வந்து ஒரு அதிசயம்னே சொல்லலாம். அங்கே வந்து இதே அதிவீர ராம பாண்டியரை தான் நம்ம பார்த்துட்டு வந்தோம். இப்போ வந்து இவரை யாரா யாரா கும்பிட்டுட்டு இருக்காங்கன்னா, இப்போ வந்து இவரை வந்து நம்ம அதிவீர ராம பாண்டியரை வந்து சுடலையாக கும்பிட்டுட்டு இருக்காங்க. இது அதிவீர ராம பாண்டியருடைய சிலை. அதுவும் அதே சிலை தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்ட வாங்க. ஒரு பக்கத்துல இருந்து வாள் வந்து உள்ளே போயிட்டு தொலைச்சிட்டு மறுபக்கத்துலேருந்து வெளியில் வரும் அதே சிலை தாங்க. இந்த மாதிரி வழிபட்டால் வழிபடுறது வந்து நம்மளுக்கு ஒன்னொரு ஒன்னொரு ஒரு சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வழிபடுறதுனால இந்த மாதிரி சிலைகள் வந்து காக்கப்படுது. இங்கே வந்து ஒரு ஆள்கிட்ட கேட்டால் சுடலை அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து தேர் கருப்பன், தேர் செஞ்ச கருப்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏத்தாப்புல பாருங்கள், சுற்றி பாருங்கள், அங்கே இங்கே வந்து ஒரு தேரானது இங்கே முன்னாடி இருக்குது. கோவிலுடைய தேர் தான். இந்த தேருக்கு அப்படியே எதிர்த்தாப்புல இருக்கிறதுனால தான் இந்த சிலையை வந்து தேர்கருப்பன் அப்படின்னு அழைக்கிறாங்க. இது வந்து அதிவீர ராம பாண்டியருடைய சிலை தான். இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாள் வந்து உடஞ்சிருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாள் வந்து அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே உடையாமல் சிதலமடையாமல் இருக்குது. உள்ளே வந்து ஜடாமுடி வந்து கீழே முடி இருக்குது. மேலேருந்து ஆரம்பித்து அப்படியே கீழே முடி இருக்குது. கை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சரியாக தெரியல, இங்கே தெளிவாக தெரியுது. கையில் இருக்க விரல்கள் வந்து தெளிவாக தெரியுது. அந்த மோதிரங்கள் எல்லாமே அப்படியே கத்தியை வந்து உள்ளே விட்டு அப்படியே வெளியில் எடுக்கிறாரு. காதினிகளை பாருங்கள், அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் அணிகலன்கள் அணிஞ்சிருக்காரு. அதே மாதிரி தான் எல்லாமே இருக்குது. கீழே வந்து குருவால் வந்து வச்சுருக்காருங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே வந்து குருவால் வந்து இருக்குது. கீழே ராஜா அணிகிற மாதிரி அதே மாதிரி ஒரு ஆடைகள் தான் இங்கே இவரும் அணிஞ்சிருக்காரு. என்ன ஒரு அதிசயம்னு பாருங்க. இந்த காணொலியை மறக்காமல் பகிருங்கள், பகிருங்கள், பகிருங்கள். அப்போனா தான் வந்து இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும் இதோட உண்மையான வரலாறு என்னன்னு.
அழிஞ்ச பூமி தான் அதெல்லாம். இந்த ஏரியா பூராமே அந்த இந்த பெருமாள்பட்டி ஆரம்பித்த இதுலேருந்து அங்கிட்டு ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது.
ஆ சரி. ஆ ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அங்கே சிவன் தலைமை உள்ள புதஞ்ச தலைமை இருக்குது.
இருக்கா? ஒன்றும் அது யாரும் எடுக்கலையா?
அண்ணன் யாரும் எடுக்கலை.
ஆ சரிங்க.
காசிலேருந்து ஒரு குரு குருநாதருக்கு பெரிய முனிவருக்கு அவங்க இப்போ சாமியாருக்கு வந்து தெ தெரிஞ்சிருக்கு.
ஆ சரிங்க சார்.
அங்கே தியானத்தில் இருக்கும்போது அவங்க வந்து வழிபாடு பண்ணும்போது அதுக்கப்புறம் அவங்க சீடரெல்லாம் திருநெல்வேலி இருக்காங்களாம்.
ஆ சரிங்க சார். ம் ம்
இந்த திருநெல்வேலியில் இருக்கும்போது அந்த சீடரெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க.
ஆ சரிங்க சார்.
அது எப்போ வரும்னு அவங்களுக்கே புரியலை.
ம் சரிங்க. புரியல. ஆ அது எல்லாமே பண்ண முடியும்.
அந்த அப்போ நினச்சா தான் அதோடைய வெளியே வரும்.
ஆ சரிங்க சார்.
இன்றும் இந்த அட்வான்ஸ்.
ஓ சரிங்க சார். இதுவும் அதே காலகட்டத்தை சேர்ந்தது தான்.
இதே அதே காலகட்டம் தான் சொல்லிட்டாங்க.
ஆ சரிங்க சார்.
இதுக்கு பேர் நடுகல் தான் சொல்லியிருந்தாங்க.
ஆ நடுக்கல் இறந்த போர் வீரர்கள் வந்து அதுக்கு மேலே வைக்கிறது.
நடுகல். ஆ
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து ஒரு பெண் பெண்ணினுடைய சிலை இருக்குது. அங்கேயும் இதே மாதிரி வந்து ஒரு வேலி தான் போட்டிருந்தாங்க. நான் வந்து அதுக்குள்ளே போய் வீடியோ காணொலி எடுத்தேன். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் சிலை வந்து இருக்குது. இதையும் வந்து தொல்லியல் துறை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. நடுக்கல்னு சொல்லியிருக்காங்களாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா கரிவலம் வந்த நல்லூரில் இருக்க பால்வண்ணநாதர் திருக்கோவிலுங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா கரிவலம் வந்த நல்லூரில் இருக்க பால்வண்ணநாதர் கோயிலில் தான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இந்த கோயில் முழுக்கவும் பார்த்தீங்கன்னா மீன் சின்னங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் முழுவதும் மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கலைநுட்பம் மிகுந்த ஒரு இடமா இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த பால்வண்ணநாதர் கோயில். கண்டிப்பாக இந்த சங்கரன் கோயில் பக்கம் வந்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். பாண்டியர்களுடைய சின்னம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் பள்ளி இங்கே இருக்குது. பள்ளியை வந்து பாம்பு வந்து பிடிக்கிறத வந்து தத்ரூபமாக செதுக்கியிருக்காங்க. மேலே ரெட்டை கயல் மீன்கள் இருக்குது. இங்கே வந்து ஒத்தை கயல் மீன் இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா மா மான் மானோட மானினுடைய புடைப்பு சிற்பம் இருக்குது. நம்ம வந்து பால்வண்ணநாதர் கோயிலில் நம்ம இருக்கோம். இந்த அண்ணன் வந்து ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, அது மட்டும் என்னன்னு பாருங்க.
தம்பி வந்து திருநெல்வேலி வந்திருக்கு. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. The history explore Tamil இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரொம்ப நன்றி. ஒத்தை கயல் மீன் இருக்கு. இவருடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா வீரம் நிறைஞ்சிருக்கு, அடுத்து சோகம் நிறைஞ்சு நிறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இவர் தம்பி மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்காருங்கிற அந்த ஒரு புரிதலும் நம்மளை நம்மளுக்கு வந்து இந்த கதையிலேருந்து தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இவர் தமிழில் எவ்வளோ பற்று மிகுந்த மிகுந்தவருங்கிறதும் நம்மளுக்கு இதுலேருந்து தெரியுது. நம்ம இவ்வளோ நாளாக வந்து கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேங்கிற அந்த வாக்கியத்தை மட்டும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது யார் எழுதுனதுன்னு தெரியாது. இப்போ இந்த காணொலி மூல மூலியமாக தெரியாதவங்களுக்கு தெரிய தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி நிறைய காணொலி போடுறதுக்கு எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கிறது நீங்கள் நீங்கள் அனு அமுத்துகிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் அந்த லைக் பட்டனும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்கள் நிறைய வரணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊரில் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இடம் இருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு தெரியப்படுத்துங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க்கு வந்து நான் கீழே கொடுக்குறேன். இல்லாட்டி இன்ஸ்டாகிராமில் the history explorer Tamil அடிங்க, நான் வருவேன். அதில் ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்கள் அந்த இடத்துக்கு வந்து பார்த்து அந்த வரலாற்றை வந்து வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துகிறேன். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆர் ரோஹித்குமார்.